ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வடித்த கஞ்சி தண்ணி தான். இது வந்து கடையில் வாங்கின தூள் உப்பு. இது வந்து கல் உப்பை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பவுல் எடுத்துக்கிறோம். ரெண்டு பவுல் எடுத்துகிட்டு நம்ம கொஞ்சமாக எலுமிச்சம் ஜூஸ் புளிஞ்சு புளிஞ்சதை எடுத்து கொஞ்சமாக ரெண்டு பவுலையும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் ஊற்றிட்டு இன்னொரு பவுலில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம வடித்த கஞ்சி தண்ணி இருக்கு இல்லையா, அதுலேயும் வந்து ஒவ்வொரு ஸ்பூன் ரெண்டுலேயும் ஊற்றிக்கலாம். இது கடைசி வரைக்கும் நீங்கள் பாருங்கள். அப்போ தான் இனிமேல் இது பண்ணலாமா வேணாமா நீங்களே டிசைட் பண்ணுவீங்க. ரெண்டுலேயும் கடித்த கஞ்சி தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சம் சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து ஊற்றலாம். இப்போ கடையில் வாங்கின தூள் உப்பு போட்டால் என்ன பண்ணுது, நம்ம வீட்டில் அரைச்ச கல் உப்பு போட்டால் என்ன பண்ணுது பாருங்கள். கடையில் வாங்கினா தூள் உப்பு தான். அது போட்டோன்னே என்ன கலர் மாறுது நீங்களே பாருங்கள். இனிமேல் இதை யூஸ் பண்ணலாம் வேணாமா நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. போட்டோன்னே பாருங்கள் எப்படி கலர் மாறுது. இதுதான் நம்ம வயிற்றுக்குள்ள உடம்புல போய் ஏழ்நூறு பிரச்சனைலாம் உண்டாக்குது, வியாதியெல்லாம் உண்டாக்குது. இப்போ நம்ம தூ கல் உப்பை அரைச்சி போட்டிருக்கோம் பாருங்கள், எதுவுமே கலர் மாறவே இல்லை. இனிமேல் இது முடிஞ்ச அளவுக்கு வந்து கல் உப்பை நீங்கள் வீட்டில் அரைச்சி பவுட்ரு பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.